ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் இருந்து கேள்வி பதில் ஜனவரி இரண்டு. அசுர வம்சத்தவர்களுக்கு யாரை தெரியாது? கள்ளம் கபடமற்றவர் யார் என்பதும் சிவன் வேறு சங்கரர் வேறு என்பதும். யார் தண்டனை அடைந்து பிறகு தேர்ச்சி பெறுவர்? பிராமணர்கள் தேக அபிமானத்தின் காரணத்தினால் கருத்து வேறுபாடுகளில் வருபவர்கள். பரமாத்மா உள்ளத்தில் யார் அமர முடியும்? எண்ணம், சொல், செயலில் சேவைக்கு தயாராக உள்ளவர்கள். யாரை தகுதியானவர்கள் என்று கூற முடியும்? யார் தனக்கு சமமாக மற்றவர்களையும் ராஜ்யத்தை அடைய வைப்பவர்களையே? அதிர்ஷ்டம் தன்னைத்தானே உருவாக்கிக் கொள்ள என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும். தெய்வீக அரசாங்கத்திற்கும் அசுர அரசாங்கத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? தெய்வீக அரசாங்கத்தில் சுகம், தூய்மை, அமைதி இருக்கும். அசுர அரசாங்கத்தில் இருந்தாலும் பிராமணர்களாகிய நாம் தெய்வீக குணத்தை தாரணை செய்ய வேண்டும். சங்கம யுகத்தில் நீங்கள் தேவதைகளாக உருவாக்கப்படுகிறீர்கள். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தந்தை அனைவருக்கும் நன்மை செய்வதால் எல்லா புகழும் தந்தைக்கே. நன்றி. ஓம் சாந்தி.